ஜனாதிபதி தேர்தலில் விசேஷமாக வடகிழக்கில் வந்து தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தை மிக தெளிவாக மனதில் கொண்டு தங்களுடைய விருப்பத்தை வெளிக்காட்டியிருக்கிறோம் என்ற ஒரு தெளிவான ஒரு இந்த நிலையிலே தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு மேலாக இந்த உறுதியான நிலைப்பாடு, எத்தனையோ சவால்கள் நிலைப்பாட்டை வந்து நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவதை வந்து பாராட்டுவது மட்டுமில்லை, நாங்கள் உண்மையிலேயே வந்து தலைகுனிகிறோம். இந்த தேர்தலில் விசேஷமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடமையாக கிட்டத்தட்ட வாக்காளர் வீதாசாரம் வடமையாக இருக்கின்ற இந்த தேர்தலில் வந்து அந்த வீதாசாரம் நியாயமாக குறைஞ்சு வீதம் அளவுக்கும் மட்டக்களப்பு மற்றது திருகோணமலையிலும் கூட எழுபது வீதத்துக்கு குறைவாகவும் வாத கட்டமானம் என்ற கருத்தை ஏற்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களையும் வந்து தமிழ் மக்கள் குறைஞ்சது முப்பது வீதம் பகிஷ்கரிச்சும் முப்பத்தஞ்சு வீதம் அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை மிக ஆணித்தரமாக வந்து இந்த தேர்தலில் நிலைநாட்டியிருக்கு. அதை தாண்டியும் வந்து தமிழ் வேட்பாளர் தமிழ் தேசியத்தை, உச்ச தமிழ் தேசியத்தை பேசி இந்த தேர்தலில் போட்டியிடுற இடத்துல அந்த தமிழ் வேட்பாளருக்கும் வாக்களித்த மக்களுடைய வீதாசாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை மிக வெளிப்படையாக தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி அதுக்காக நின்ற ஒரு நிலைமைதான் அந்த வாக்காளர் பெருமக்கள் வந்து இந்த தேர்தல் ஊடாக வந்து நிரூபிச்சிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வந்து தமிழ் தேசியவாதத்துடைய தந்தையாக கருதப்படுகின்ற தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய பாரம்பரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி மேலே கடந்த எத்தனையோ தசாப்தங்களாக வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தமிழ் தேசியத்துக்கு அவர்களும் நேர்மையாக பயணிப்பினம், தமிழ் தேசத்துடைய தீர்வுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு மட்டும்தான் சாத்தியம் என்ற கருத்துக்களை வந்து இந்த தேர்தல் காலத்திலேயும் வந்து வலியுறுத்தி வந்த ஒரு நிலையிலே அவர்களும் வந்து கேட்ட சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்ட வாக்குகளையும் நாங்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு மக்கள் போய் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு தெலுங்கு இலங்கை வேட்பாளருக்கு வந்து வாக்களித்ததாக கருத முடியாது. ஏனென்றால் தங்களுடைய தமிழ் தேசியத்துடைய தந்தையுடைய கட்சியுடைய தலைவர்கள் வந்து அந்தளவு தூரத்துக்கு மோசமாக நடந்து கொள்ள மாட்டோம் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை வந்து அந்த மக்கள் மட்டத்தில் இருந்திருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆகவே அதையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வந்து ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை, அமோக பெரும்பான்மை வந்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு அடையாளப்படுத்தி இருக்கிறோம் என்ற வந்து இந்த தேர்தல் மூடாக உறுதிப்படுத்தப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பகிஷ்கரிப்பு என்ற கோட்பாட்டை தவிர்ந்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம், இந்த தமிழ் வேட்பாளருடைய அணியாக இருக்கலாம், அவர்களுடைய தேசிய நிலைப்பாட்டு தேசியம் என்று பேசி அவர்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு போன நிலைப்பாடு தொடர்பாக எங்களுக்கு கடும் விமர்சனம் இருக்கு. தேர்தலுக்கு முன்பதாகவும் வந்து நாங்கள் முன்வைச்சோம். அது காலப்போக்கில் வந்து எங்களோட மக்கள் அவர்களுடைய கபட நாடகத்தை வந்து நல்லா அறியக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி வந்து அவர்களையும் நம்பி இந்த அடையாளமாக வழி கொண்டு வரணும்ன்றதுக்காக வந்து மக்கள் செயல்பட்டது. தமிழ் தேசியத்துக்கு வந்து திரும்பவும் ஒரு ஒரு பலத்த ஒரு ஒரு செய்தியை இல்லாட்டி ஒரு பலத்த ஒரு உணர்வு நிலைநாட்டி இருக்கிற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் கருத்தில் எடுக்க முடியும். அந்த பின்னணியில வந்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எடுத்து பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க என்பிபி உடைய தலைவர் ஜனாதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளை பெற்று, அது ஒரு அறுதி பெரும்பான்மை அல்ல, அதுக்கும் குறைவான ஒரு வாக்கு வங்கியை பெற்றுத்தான் அரசியலமைப்பில் இருக்கின்ற விதிமுறையின் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் கடந்த தேர்தலில் வந்து மூன்று வீதமாக பெற்ற ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ மடங்குக்கு மேலாக வந்து மக்களுடைய நம்பிக்கையை தெற்கில வந்து பெற்றிருக்கிறவராக இருந்திருக்கிறார்களா, தெற்கிலே இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒரு ஒரு மாற்றத்துக்கு தயார் என்ற ஒரு செய்தியை வந்து காட்டியிருக்கிறார். எந்தளவு தூரத்துக்கு தெற்கிலே இருக்கிற மக்கள் ஒரு மாற்றத்துக்காக தயார்படுத்தி இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அனுரகுமார திசாநாயக்குக்கு வாக்களிக்கிற ஊடாக காட்டியிருக்கிறோமோ, அனுரகுமார திசாநாயக்க சரியான வகையில விளங்கிக் கொள்ளணும். வடகிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான மக்கள் தெற்கில வந்து அவருக்கு கிடைச்ச ஆணைக்கும் விட எத்தனையோ மடங்குக்கு மேலாக தமிழ் தேசியத்தோட உறுதியாக இருக்கிறோம் என்ற செய்தியைத்தான் இந்த தேர்தலில் வந்து கொடுத்திருக்கிறோம் என்றதை விளங்கிக் கொள்ளுவோம். இந்த மாற்றம், தெற்கில எதிர்பார்க்கின்ற இந்த மாற்றம் உண்மையிலே நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் இந்த இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் அந்த மாற்றம் வெறும் ஒரு கனவாக மட்டும்தான் இருக்கும் என்பதிலே வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த இனப்பிரச்சனையை வந்து ஒரு போர் ஊடாக, ஒரு இனப்படுகொலை ஊடாக வந்து முடித்து வைக்கலாம் என்று நம்பியிருந்த ஒரு நிலையிலே அதுக்கு பிறகு வந்து அந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து சுமூகமாக வந்து கட்டியெழுப்பலாம் என்ற ஒரு கனவுலே இந்த இன அழிப்பை செய்ததுக்கு பிறகும் இன்றைக்கு ஸ்ரீலங்கா இந்தளவு தூரத்துக்கு வந்து முகக்குப்புறவாக விழுந்து ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் எந்தளவு தூரத்துக்கு வந்து தமிழரை அழிக்கணும் இல்லாட்டி தமிழருடைய உரிமையை வந்து மறுக்க வேணும் என்றதுக்காக எடுத்த நடவடிக்கை, இராணுவ ரீதியாக பாதுகாப்புன்ற பெயரில் எடுத்த நடவடிக்கைகள், அதனுடைய சுமைகள் இந்த அரசை வந்து விழு விழுத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து துணை நின்றிருக்கிறன்றதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதை மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் உண்மையிலே ஒரு முழுமையான ஒரு மாற்றம் ஒன்று ஸ்ரீலங்கா அரசு கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக தோத்து போன இந்த பாதையில் இருந்து ஒரு சரியான பாதைக்கு மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்க தெற்கில இருக்கக்கூடிய தன்னுடைய மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். தமிழர் ஒரு தனித்தேசம் என்ற ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல், தமிழருடைய தனித்துவமான இறமையை அங்கீகரிக்காமல், தமிழருக்குரிய சுயநிர்ணய உரிமையை ஏற்று அதற்கு ஏற்ப தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, அதனுடைய இறமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமை அடையாத என்ற உண்மையை சிங்கள மக்களுக்கு, தெற்கில வாழ்கிற மக்களுக்கு வந்து நேர்மையாக சொல்ல வேணும் என்று நாங்கள் நாங்கள் பொறுப்போடு வந்து அவரிடம் வந்து கூற விரும்புகின்றோம். அந்த நேர்மையான பயணத்துக்கு, அந்த பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது நாடை பிரிக்கிறதாக அமையாது என்ற உத்தரவாதத்தையும் வந்து அவர் அஹ், எங்கள் சார்பாக வந்து கொடுக்கலாம். ஆனால் தமிழருடைய உரிமையை மறுத்து இந்த நாடு எந்த விதத்திலையும் பிரச்சனைப்படாமல் வந்து முன்னுக்கு போகலாம் என்று கருதி அவர் செயல்பட்டால் உண்மை வந்து அதுக்கு நேர்மாறாகத்தான் நடைபெறும் என்றது வந்து எழுபத்தஞ்சு வருஷம் வந்து அஹ், இன்றைக்கு நிரூபிக்கிறதுக்கு வந்து சாட்சியமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை வந்து அஹ், அனுரகுமார திசாநாயக்க சரியாக விளங்கிக் கொள்ள வேணும். தெற்கிலே எந்தளவு தூரத்துக்கு ஒரு அஹ், ஒரு ஒரு மாற்றத்தை அஹ், தெற்கிலே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கிறோமோ, வடகிழக்கில வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமாக முகம் கொடுத்து கொண்டு வந்திருக்கிற மக்கள் எத்தனையோ சவால்கள் இருக்க வந்து இன்றைக்கு இன்றைக்கும் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ற விடயத்தில் மிக உறுதியாக இருக்கினம் இருக்கினம் அவர்களை உள்வாங்காமல், அவர்களுடைய உரிமைகளை உள்வாங்காமல், அங்கு அங்கீகரிக்காமல் இந்த மாற்றம் நடைபெறாத என்ற செய்தியை சரியான வகையில விளங்கி கொண்டு இந்த ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அவர் கடந்த காலங்களில் வந்து வலியுறுத்துகிற விடயங்கள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல வந்து ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற, தமிழ் தேசத்துடைய சுயநிர்ணய உரிமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சமஷ்டி, ஒரு வெளிப்படையாகவே ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கின ஒரு பாதையிலே அவர் இறங்க வேணும் என்று நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக வடகிழக்கில் வாழ் மக்களுடைய வழங்கியிருக்கின்ற அவர்களுடைய ஆணைக்கு பிறகு உரிமையோட வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அப்படி.